கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் சங்கீதம் 13 வசனம் 6. 13ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். எதுவரைக்கும் என்று சங்கீதத்தை அழைக்கலாம், இந்த சங்கீதத்தை அழைக்கலாம். நமது வாழ்க்கையில் நமக்கு போராட்டங்களோ அல்லது சோதனைகள் வருவது உண்டு. வாழ்க்கையில் நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் உண்டு, மேடு பள்ளங்கள் உண்டு, இன்ப துன்ப நேரங்கள் உண்டு. ஆனால் life is not a bed of roses but have thorns also என்று ஒரு பழமொழி நமக்கு தெரியும். அந்த பழமொழிப்படி நம் படுக்கையின் மீது ரோஜா பூக்களை விரித்து படுத்தோமானாலும் அதில் உள்ள முட்கள் நமக்கு குத்துத்தான் செய்யும். இதில் மட்டுமல்ல, அதன் காம்பில் உள்ள முட்களும் நமக்கு குத்தும். அதனால் போராட்டங்கள் சோதனைகள் நமக்கு தொடர்ந்து வரும் பொழுது, எதுவோ இந்த வேதனை எதுவரைக்கும் சுவாமி என்று நாம் அங்கலாய்ப்பது உண்டு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், மனுஷனுக்கு நேரிடுற சோதனை அல்லாமல் வேறு சோதனை நமக்கு நேரிடாது. கர்த்தர் உண்மை உள்ளவர். நம்முடைய திராணிக்கு மேலாக நம்மை சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க பலனும் சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் நமக்கு உண்டாக்குவார். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவர் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதிக்கப்படுகிற நாம் தேவனால் சோதிக்கப்படுகிறோம் என்று சொல்லாமல் நம்முடைய சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறோம் என்று நாம் சொல்ல வேண்டும். நம் பாவங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும். சில வேளைகளில் நாம் நீதிமான்களாக இருந்தால் பிசாசினால கூட நம்ம சோதிக்கப்படுவோம். அப்பொழுது நாம் யோபுவை போல சகித்து எல்லாவற்றிலும் அவன் பாவம் செய்யாமல் இருந்தது போல நாமும் பாவம் செய்யாமல் இருப்போமாக. யோபுவை போல தேவனை பற்றி குறை சொல்லாமல் இருப்போமாக. நம்முடைய கால் சறுக்கும் போதும் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நம் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்ன தாவீதைப் போல நாமும் ஜெபித்து கர்த்தருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருப்போம். அது மட்டுமல்ல, எல்லா நன்மைகளையும் நினைத்து நினைத்து நன்றியால் தாவீது பாடல் பாடியது போல நாமும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி துதிப்போமாக. ஜெபம். எந்த சோதனை காலத்திலும் நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர் சுவாமி, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த நன்மைகளை நாங்கள் தினம் தினம் நினைத்து துதிக்கும் பொழுது எங்கள் சோதனை சகிக்க பலன் தருகிறீர், அதை மேற்கொள்ளவும் எங்களுக்கு பலன் கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி, ஆமேன்.